சித்திரை திருவிழாவை ஒட்டி சிவகங்கை மாவட்டம் Manamadurai வைகையாற்றில் பச்சை பட்டுடுத்தி வீர அழகர் ஆற்றில் இறங்கிய நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். ராஜேஷ், சித்திரை திருவிழாவை ஒட்டி சிவகங்கை மாவட்டத்தில் தற்போது வீர அழகர் ஆற்றில் இறங்கிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருக்கக்கூடிய வந்து வைகை ஆற்றில் வந்து ஆண்டுதோறும் வந்து சித்திரை திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறும். ஆனந்தவல்லி அம்மன் சோமநாதர் ஆலயத்தில் வந்து கடந்த 14ஆம் தேதி வந்து sithirai Thiruvila வந்து கொடியேற்றத்துடன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் வந்து தேரோட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை வந்து வீரழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று மாலை வந்து வீரழகர் வந்து அங்கிருக்கக்கூடிய மண்டகப்படியாளருடைய உபய நிகழ்ச்சிகளோடு வந்து பூப்பல்லக்கில் வந்து வீரழகர் வந்து எழுந்து அருளினார். அதனைத் தொடர்ந்து வந்து வீரழகருக்கான சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. இன்று காலை வந்து அங்கிருந்து புறப்பட்ட வீரழகருக்கு ஆனந்தவள்ளி சோமநாதர் ஆலயத்தில் வந்து வெண்கொடை விமர்சையாக வந்து அவருக்கு வந்து அந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து வீரழகர் வந்து ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பச்சை பட்டு உடுத்தி வீரழகரை வந்து ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை வந்து பக்தர்கள் வந்து கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கோவிந்தா கோவிந்தா கோஷங்களோடு தற்போது வந்து வீரழகரை வந்து பக்தர்கள் வந்து வழிபட்டு இருக்காங்க. பச்சை பட்டு உடுத்தி வீரழகர் வர்றதுனால தற்போது வந்து அங்கு வந்து பசுமையான நிகழ்வுகளும் தொடர்ந்து மழை பெய்து விவசாயம் செழிக்கும் என்பது இப்பகுதியின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஜெயா.
திருவிழா குறித்தான விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி ராஜேஷ்.